அனைவருக்கும் வணக்கம்ங்க. 21/8/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 6 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. முதல் பதிவில் பார்க்கிறது மூணாவது ஈத்து கிர் கிராஸ் மாடுங்க. 9 மாதம் சினைங்க. ஒரு வாரத்தில் கன்று போடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மடி கூச்சம் உடல் கூச்சம் கிடையாது. எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். ரெண்டாவது ஈத்தில் அதிகபட்ச கறவையாக 11 லிட்டர் கறந்துருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. லோக்கலில் இருந்த மாடு தான், ரொம்ப பொறுமையான மாடும் கூடங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, கொஞ்சம் கிராஸ் டைப் மாடாக, குணமான மாடா, இளம் மாடா, கால் அணைக்காத மாடா, பாலும் வந்து அதிகமாக இருக்கிற மாடாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி தர்றோங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, எப்போவுமே அட்வான்ஸ் மட்டும்தானுங்க. முழு தொகைங்கிறது உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் கொடுத்தா போதுங்க. 100 கிலோமீட்டர் அப்படிங்கிறது ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலேருந்து 100 கிலோமீட்டர் மேலே நீங்கள் எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக பாதுகாப்பாக ஏற்றி கொண்டாந்து உங்கள் வீட்டில் இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. ஈத்து மூணான் ஈத்து, சினை 9 மாதம், கறவை 11 லிட்டர், கன்று போடுவதற்கு ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க. நல்ல குணமான மாடு, சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே கறந்துக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 64,000 ரூபாய்ங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஏற்ற தெளிவான ஒரு மாடு. விற்பனை விலை 64,000 ரூபாய்ங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோங்க. இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு 100 to 150 kilometre வரைக்கும் டெலிவரி வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோங்க. ஈரப்பதமிக்க தீவனம் வந்து பார்த்திங்கன்னா 6 பொருள் கலந்தது 45 கிலோ 570ங்க. ட்ரை தீவனம் வந்து 45 கிலோ 18 பொருட்கள் கலந்தது 3 மாதத்துக்கு கெடாமல் இருக்குங்க, 1100ங்க. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கீழே டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு ஒரு தடவை கால் பண்ணி விவரங்களை கேட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. அடுத்தது இரண்டாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்க போகிறது இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணாநீத்து கிர் கிராஸ் மாடுங்க. ரொம்ப நல்ல குணம்ங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லைங்க. இதனுடைய கறவைத்திறன் வந்து ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 13லேருந்து 15 லிட்டர் பால் சொல்லியிருக்கிறாங்க. நல்ல தோல் இலக்கம்ங்க. பால் தேவை தான் மெயினு. நல்லா கறக்கணும் மாடு. கிராஸ் மாடுகள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. ஈத்து மூணான் ஈத்துங்க. பல்லு தெளிவாக இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. ஒரு நாளினுடைய கறவை 13லேருந்து ஒரு 15 லிட்டர் கறவை கறக்குங்க. அதிகபட்சம் கன்று போடுறதுக்கு 10 நாள் டைம் இருக்குதுங்க. மாடு நல்ல பெருவிட்டான மாடு, நல்ல உடசலான மாடும் கூடங்க. பால் அதிகமாக வேணும், நல்ல குணமான மாடாக வேணும், மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் சுழி சுத்தத்தில் கிர் கிராஸ் வேணும்னு தேடுறவங்களுக்கு இந்த மாடு ஏற்ற மாடுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 69,000 ரூபாய்ங்க. ஏன்னா கறவை வந்து ஒரு நாளைக்கு 13லேருந்து ஒரு 15 லிட்டர் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரியான நல்ல கறவை திறன் இருக்கிற மாடுகள் நீங்கள் வாங்குறீங்கன்னா உங்கள் இடத்துக்கு வந்ததுலேருந்து வேலைக்கு ஒரு அரை கிலோவாவது நாட்டு சர்க்கரையும் ஒரு 50 கிராம் கல்லுப்பும் உங்களுடைய தவிடில் போட்டு வைங்க. தவிடுனா பொட்டுக்கடலை மாவு, மக்காசோள மாவு, அதே சமயம் உளுந்தங்குருணை, தேவரக்குருணை, கடலை புண்ணாக்கு இதை வந்து கன்று போடுறதுக்கப்புறம் ஒரு 5 நாள் வரைக்கும் தவிர்க்கிறது நல்லதுங்க. இதெல்லாம் வந்து மடி சொரப்பை கொஞ்சம் அதிகப்படுத்துங்க. இப்போதைக்கு நீங்கள் தவிடுன்னு வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா சும்மா ஒரு 1/4 கிலோ பருத்தி கொட்டை வைக்கலாமுங்க. உம்மி நெல் உம்மி தவிடு வைக்கலாம். பாலத்தவிடு கொஞ்சமாக கொடுக்கலாமுங்க. அது கூட அரை கிலோ நாட்டு சர்க்கரை, 50 கிராம் கல்லுப்பு கலந்து வச்சிங்கன்னா மடி வந்து ரொம்ப சொரப்பு வராதுங்க. நாட்டு சர்க்கரை எது கொடுக்குறோம்னா உடல் சோர்வு இருந்தாலும், நீர் சத்து குறைபாடு இருந்தாலும், கால்சியம் குறைபாடு இருந்தாலும் அந்த நாட்டு சர்க்கரை கொடுக்கும்போது மாடுகளுக்கு வந்து இயல்பு நிலைக்கு வந்துருங்க. கன்று போட்டு ஒரு வாரம்ங்க நல்லபால் திரும்புகிற வரைக்கும் தவிடு அளவாக கொடுங்க. நல்லபால் திரும்பிச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தவிட்டோட அளவை அதிகப்படுத்துங்க. கன்று ஈனியதிலிருந்து 15வது நாள் தான் முழு கறவைக்கு கொண்டு வர முடியுங்க. முழு கறவைக்கு கொண்டு வரும்போது அந்த மாட்டினுடைய நீள உயரத்தை பொறுத்து, மாட்டினுடைய திறனை பொறுத்து கறவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூடி வருங்க. ஆட்டி ஊற்றுற மாடுகளுக்கு கண்டிப்பாக ஆட்டி ஊற்றணும். ஆட்டி ஊற்றுறது அப்படிங்கிறது வந்து என்னென்னா 1/4 கிலோ பச்சரிசி, 1/4 கிலோ இட்லிக்கு போடுற உளுந்து, 1/4 கிலோ சுண்டல் கருப்போ வெள்ளையோ 3 3/4 கிலோ அளவுக்கு முதல் நாள் இரவு ஊற வச்சு அடுத்த நாள் ஊற வச்ச இதுக்குள்ளே 2 தேங்காய் மூடி திருவி போட்டு கிரைண்டரில் போட்டு ஆட்டினிங்கன்னா இட்லி மாவு பதத்துக்கு வருங்க. அது ஒரு 10 to 12 litre தண்ணியில் கலந்து அது கூட அரை கிலோ நாட்டு சக்கரை, 50 கிராம் கல் போட்டு ஒரு நேரம் ஆட்டி ஊற்றுதலையும் ஒரு நேரம் அடர் தீவனம் கொடுக்கறதையும் கன்று ஈனியதுலேருந்து ஒரு 5 நாட்களுக்கு மேலே அதுக்கப்புறம் ஒரு 10 நாளைக்கு தொடர்ந்து கொடுத்தீங்கன்னா பாலோட அளவு சரியான அளவில் கூடி வருங்க. கன்று போட்டு ஒரு 11வது நாள்லேருந்து 13வது நாள் தான் அதனுடைய கர்ப்பப்பைக்குள்ளே இருக்கிற கழிவுகள்லாம் வெளியே தள்ளிட்டு அந்த கர்ப்பப்பையினுடைய வாய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்க ஆரம்பிக்கும், மூடுங்க. கர்ப்பப்பை இயல்பு நிலைக்கு வந்தால் தான் மாடும் வந்து வயிற்றில் எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக பால் சுரப்பு அதிகமாகி இயல்பு நிலைக்கு வருங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, முதல் ஈத்துங்க, 8.5 மாதம் சினைங்க, நல்ல ஒரு தரமான காங்கேயம் மயிலை கிடாரிங்க, நல்ல கொம்பு தலைங்க, 4 பல்லு தலையீத்து 8.5 மாதம் சினை. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 42,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாமுங்க. 4 பல்லு முதல் ஈத்து 8.5 மாதம் சினை, மயிலக்காலை இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. விற்பனை விலை 42,000 ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பால் பல்ல இருந்து இப்போ தான் 2 பல் விழுதுங்க. பால் மயில கிடாரிங்க. சினை வந்து 5 மாதம் சினைங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 35,000 ரூபாய்ங்க. தலையீத்து காங்கேயம் மயில கிடாரி, நல்ல குவாலிட்டியான கிடாரி, இளம் கிடாரியாக வேணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். பால் பல்ல இப்போ தான் 2 பல் விழுந்து முளைக்குதுங்க. இன்னும் 2, 4, 6, 8 பல் சேர்கிற வரைக்கும் மாடு உடல் வளர்ச்சி இருக்கும். நல்ல பெரும் மாடாக வந்து சேருங்க. சினையும் உறுதிங்க. பால் மயில கிடாரிங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 35,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பாட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி தர்றவங்க. நேரில் வர்றவங்க எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் புக் பண்ணிக்கலாமுங்க. தெளிவான கிடாரி, விலை 35,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டாம் நீத்துங்க ரெட் சிந்தி கிராஸ் மாடுங்க. கண் வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி கன்று, கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு 25 நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நல்ல பைப் காம்புங்க. உட்காந்து தெளிவாக கறந்துகிட்டே இருக்கலாமுங்க. மாடு இலை மாடுங்க. பல் வந்து ஒரு சைடு வந்து 6 பல்லில் வந்து ஒரு பல் வந்து மேலே வருது, ஒரு சைடு வந்து இன்னும் முழுமையாக வந்து சேரலைங்க. கறவை வந்து பார்த்திங்கன்னா அவங்க 5 நாள் 9 லிட்டர் பால் சொல்லியிருக்கிறாங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, கிடாரி கன்று மாடாக வேணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். இரண்டாம் நீத்து ரெட் சிந்தி கிராஸ் மாடு. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி கன்று, கிடாரி கன்று. ஆனால் கன்று நல்ல டாப் குவாலிட்டியான கிடாரி கன்றுங்க. நாளைக்கு பால் வற்றும் போது கன்றுக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் 5,000, அதிகபட்சம் 25,000 ரூபாய்க்கு விற்குங்க. அந்தளவுக்கு நல்ல தெளிவான கன்றுங்க. கறவை 5 நாள் 9 லிட்டர் பால் சொல்லியிருக்கிறாங்க.
வந்து 2 நேரம் நீங்கள் பீச் பார்த்து கூட கொண்டு போகலாமுங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக இந்த மாடு செட் ஆகுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 58,000 ரூபாய்ங்க. ரெண்டாம் நீத்துங்க. 25 நாள் ஆன ஜெர்சி கன்று, கிடாரி கன்று, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம். இளம் மாடு. பாலோட அளவீடு 5 நாள் 9 லிட்டர் பால் வருங்க. விற்பனை விலை 58,000 ரூபாய்ங்க.
அடுத்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி கன்று, காளை கன்றுங்க. கன்று போட்டு ஒரு வாரம் ஆயிடுச்சுங்க. 3 காம்பில் தெளிவாக பால் வருங்க. ஒரு காம்பில் வந்து ஒரு 4 பேர் தான் வருங்க. ஆனால் கறவை வந்து டாப் கிளாஸான கறவைங்க. சும்மா பேருக்கு கால் தொடுத்தா போதுங்க. ஏன்னா மாடு சென்னையில் நம்மகிட்ட வந்தது, சென்னையிலேருந்து கன்று போட்டதுலேருந்து இப்போ நம்ம தான் கறந்துட்டுருக்குறோங்க. காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 லிட்டர் பால் வருதுங்க. சாயங்காலம் வந்து ஒரு 5 to 5.15 அந்தளவுக்கு கறக்கலாமுங்க. 3 காம்புனாலும் கறவை டாப் கிளாஸான கறவைங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டுருக்கிறீங்க, விலை கம்மியாகவும் கறந்துட்டு விற்றாலும் நட்டம் வராத மாதிரியும் அதிக பால் இருக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. பால் வந்து ஒரு நாளைக்கு 10 லிட்டர் குறையாதுங்க. அதிகபட்சம் 11 லிட்டர் கறக்கலாமுங்க. கன்று ஜெர்சி கன்று, காளை கன்று. அது ஒரு 30 நாளுக்கு அப்புறம் நீங்கள் வந்து அது தவிடு வச்சு பழக்குனீங்கன்னா பால் இன்னுமே சுண்டை பீச்சிங்கனாலும் இன்னும் சேர்ந்து வருங்க. மாடை இதே மேப்பில் வச்சுருக்கிறீங்க, இளைக்காமல் வச்சுருந்தீங்கன்னா பால் ஊற்றும்போது மாடு 40 ரூபாய்க்கு விற்குங்க. கன்றுக்குட்டி வந்து குறைஞ்சபட்சம் 10,000க்கு விற்கலாம், 25,000க்கு விற்கலாமுங்க. அதை கண்ணை எப்படி நீங்கள் மேலே கொண்டு வர்றீங்கிறத பொறுத்து தான் இருக்குதுங்க. கறவை தெளிவான கறவை நம்மகிட்ட ஒரு வாரமாக நம்மகிட்ட தான் கறந்துட்டுருக்குதுங்க. 2 நேரம் நம்ம தெளிவாக பீச்சு பார்க்குறோம். நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள், வந்து 2 நேரம் பீச்சு பாருங்கள். பால் குறைவாக இருந்தாலே நீங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாம். பாலுக்கு நிற்கலினாலும் திருப்பி வாங்கிக்கலாமுங்க. ஏன்னா இந்த மாட்டை ஒரு வாரமாக நம்ம கறந்ததுனால தான் அந்த கறவையை நம்ம சொல்கிறோம். ஒரு காம்பில் மட்டும் 4 பேர் தான் வருங்க. மற்றபடி 3 காம்பில் தெளிவாக வருங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை 59,000 ரூபாய்ங்க. மாடு இளம் மாடுங்க. ரொம்ப பூங்காம்புங்க. நல்ல பைப்பில் வர்ற மாதிரி தமுறு வருங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமாக நிற்குங்க. ஆண்கள் பெண்கள் 2 பேரும் பிடிச்சி 2 பேருமே கறந்துக்கலாமுங்க.